Good evening friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏ register ஆ பதிவேடு பதிவிறக்கம் செய்வது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் டிஎன் இ சர்வீஸ் போட்டுக்கோங்க. மூணாவதாக இருக்கும் option view A register extract, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் உங்கள் டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் நேமை கொடுத்துங்க. தாலுக் என்ன தாலுக்கோ அந்த தாலுக் நேமை கொடுத்துங்க. வில்லேஜ் என்ன வில்லேஜோ அந்த வில்லேஜ் என்ட்ரு பண்ணிக்கோங்க. சர்வே நம்பரை உங்கள் சர்வே நம்பர் என்ன வருமோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக அந்த கேப்டா கேப்சா கோடை டைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஆ பதிவேடு விவரங்கள் இப்படி அப்பியர் ஆகும். இதில் என்னென்ன விவரங்கள் அறியலாம்னா, உங்களோட புலன் எண் அதாவது சர்வே நம்பர், உட்பிரிவு எண் அதாவது சப்டிவிஷன் நம்பர், அப்புறம் பழைய புலன் எண் உட்பிரிவு எண் இருக்கும். நிலத்தின் வகை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், நஞ்சையா புஞ்சையான்னு சொல்லிட்டு. அப்புறம் இதோட பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதில் பட்டா எண்ணும் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த சொத்து யாரோட பெயரில் இருக்குன்றதும் தெரிய வரும் இதில் இதன் மூலியமாக. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.